இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் நல்லா சாஃப்டான இட்லி, ரேசன் அரிசியில் அரைச்ச இட்லி தான். இட்லி பாசிப்பருப்பு சாம்பார். பாசிப்பருப்பு, கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா குக்கரில் விட்டு வேறு மிளகாத்தூள் எதுவுமே போட வேண்டியதில்லை. வெறும் பச்சை மிளகா காரம் தான் போட்டு நல்லா வேக விட்டுட்டு கடைஞ்சி விட்டு இறக்கும்போது பெருங்காயத்தூள், கடுகு, ஜீரகம், வரமிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிக்க வேண்டியதுதான். பூண்டு வேணுன்னா ஒரு 4-5 பூண்டு தட்டி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இட்லிக்கு இந்த பாசிப்பருப்பு சாம்பார் சாப்பிடும்போது. நிறைய கத்திரிக்காய் அதில் நறுக்கி போட்டு அதுக்கு தகுந்த தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா வதக்கி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மதியத்துக்கு காலையிலேயே ஒரு வேலை இருந்துச்சு, அதனால் காலையிலேயே சமைச்சாச்சு. சாதமும் பரங்கிக்காய், நல்லா பரங்கி பழமாக கிடச்சிச்சு, அதை போட்டு நல்லா காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பரங்கிக்காய் காரக்குழம்பு வேறு எதுவும் காலைல செய்ய நேரம் இல்லை, வெளில போகிறதுனால பரங்கிக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சு சாதத்தை மட்டும் செஞ்சு வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அப்பளம் பொரித்து சாப்பிட்டோம். இந்த காரக்குழம்புக்கு அப்பளம் பொரித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளத்தோடு வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தயிர், இவ்வளவு தான் இன்றைக்கி மத்தியான சாப்பாடு. இந்த பரங்கி பழம் கிடச்சிச்சின்னா போட்டு புளிக்குழம்பு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே பொற பொறன்னு நல்லா இருந்துச்சு. சின்ன பரங்கி பழமாக கிடச்சிச்சு, அதில் தான் செஞ்சேன். தயிர் சாதத்துக்கும் இந்த புளி சாப்பாடு, சாதம், புளிக்குழம்பு, தயிர், இவ்வளவு தான். இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.